வக்ரதுண்ட மகாகாய கோடிசூரிய சமர்ப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதாம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனஹர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஏகதந்தம் சதுர்ஹஸ்தம் பாச அங்குசதாரணம் அபயம் ச வரதம் ஹஸ்தே விப்ராணம் மூஷிகத்வஜம். ஓம் மகா கணபதயே நமோ நமஹ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நாளும் நலமும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் நம்ம திதிகளும் திதிகளுக்குண்டான சிறப்புகள், இன்றைக்கி இருக்கக்கூடிய திதி சூன்ய ராசி, நட்சத்திரம், தேதி, தேதிக்குண்டான விசேஷங்கள், ஜோதிஷ சாஸ்திரமும் ஆன்மீக கலையும், இது இரண்டையும் இணைத்தாப்புல இருக்கக்கூடிய விசேஷங்கள், விசேஷமான மந்திரங்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பார்த்துட்ருக்கோம். பொதுவாக இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு குழந்தையும் கவனிச்சிருப்பீர்கள். பிறக்கும் பொழுது எல்லா விஷயங்களும் தன்னுடன் கொண்டு வரணும்னு சொல்லி கையை ரெண்டையும் கூப்பி கொண்டு அந்த குழந்தை இப்படி வச்சாப்புல பிறக்குமா? வேதாந்தம் சொல்லக்கூடிய பெரிய ரகசியம். ஆனால் மனுஷன் போகும்பொழுது பார்த்துட்டோம்னா கையை ரெண்டையும் விரிச்சுட்டு போயிடுவான். எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. பகவான் தான் எல்லாமே, எல்லாமே இறைவன் தான். இந்த உலகத்தில் வாங்கக்கூடியது இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நான் விட்டுட்டு தான் போகிறேன்னு கையை ரெண்டையும் விரிச்சுட்டு தான் போவானாம். எவ்வளோ பெரிய வேதாந்த ரகசியம் பாருங்க. அப்பேற்பட்ட ரகசியம் எதிலிருந்து சொல்லப்படுறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா வேதங்கள்லேருந்து சொல்லப்படுறது. சாட்சாத் இறைவன் மட்டும்தான் நிரந்தரம். இந்த இறைவன்கிட்ட நீ என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை அவர் பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்றார். இன்னைக்கு தேதி ரொம்ப அற்புதமான தேதி. இன்னைக்கு தேதிக்குண்டான சிறப்புகள் கேட்டால்னாலே இந்த தேதியில இறைவனை வணங்குறதுக்கு உண்டான மகத்துவம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்னைக்கு நாளும் நலமும் நிகழ்ச்சியில இன்னைக்கு தேதியும் தேதிக்குண்டான சிறப்புகளும் பார்க்க போறோம். 18/4/2019 ஸ்ரீவிகாரி வருடம் வியாழக்கிழமை. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இரவுக்கு மேலே, இன்னைக்கு இரவுக்கு மேலே சித்திர நட்சத்திரம் வர்றது. 7:11க்கு மேலே பௌர்ணமி திதி வர்றது. அது வரைக்கும் பார்த்துட்டோம்னா சதுர்தசி திதி. சித்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து கொடுத்து அப்படின்னு சொன்னால் அது சித்ரா பௌர்ணமின்னு சொல்லுவா. பௌர்ணமி இரவு வழிபாடு.
நீங்கள் திரு அண்ணாமலேஸ்வரர் ஆலயத்தில் பார்த்துட்டோம்னா கிரிவலம் போகிறதுக்கு ரொம்ப விசேஷமான வழிபாடு. இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த அண்டத்தில் இருக்கிறது தான் இந்த பிண்டத்திலையும் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆமாம், அண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தன்மை, அந்த சந்திரனுடைய சக்தி ஆற்றல்களை நம்ம உடம்பாகப்பட்டது, நம்மளுடைய நரம்பு மண்டலமும் சரி, நம்மளுடைய புத்தியும் சரி, நம்ம ஏகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உடல் ஆற்றல்களில் ஈர்க்கக்கூடிய சக்தியோடைய திதி தான் அந்த பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திதியாம். அதான் அந்த காலத்தில் சொல்லுவாள், பௌர்ணமி அன்னைக்கு விசேஷ வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவாள். கர்ப்பிணி பெண்கள்லாம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிலவு படுற மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாள். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கர்ப்பிணி பெண்களை வெளியில் கொண்டு வர மாட்டான். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்து விட்டோம்னா இந்த கர்ப்பிணி பெண்களை அந்த நிலா ஒளி படணும்னு சொல்லுவாள். ஏன் அந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வர்ண சாதங்கள், நிலா சாப்பாடுன்னு சொல்லுவாள். அந்த வர்ண சாதத்தை சாப்பிட்ற முறைகளும் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த சந்திரன்லேருந்து வரக்கூடிய அப்பேற்பட்ட ஆற்றல்கள். சரி, இன்னைக்கு இரவுக்கு மேலே சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுவோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகள். அதற்கு முன்பாக சதுர்தசி அப்படிங்கிற திதிக்குண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சதுர்தசி அன்னைக்கு திதி சூன்யம் 4 ராசிகள் சொல்லப்பட்டிருக்கு. 4 ராசிகள், மற்றதெல்லாம் 2 ராசி தான். ஆனால் சதுர்தசி திதிக்கு மட்டும் 4 ராசிகள் உண்டு. மிதுனம், கன்னி, தனுர், மீனம். மிதுனம், கன்னி, தனுர், மீனம், இந்த 4 ராசிகளுக்கும் திதி சூன்யங்கள் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 ராசிகளும் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா மகாவிஷ்ணு வழிபாடு விசேஷமான வழிபாடு. மகாவிஷ்ணு வழிபாடு விசேஷமான வழிபாடு, அப்பேற்பட்ட வழிபாடு. ஒரு பக்தன் போய் கேட்கிறாராம், பகவானே, இந்த பகவத்கீதையை நான் படிச்சு விட்டேன், பகவத்கீதையில் இருக்கக்கூடிய சாராம்சமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொடுத்து, பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் எனக்கு தெரிஞ்செடுத்து, அதனால் இனி நான் என்னத்தை படிக்கிறதுன்னு கேட்டாராம். பகவான் சொன்னாராம், திருப்பியும் போய் அதையே படின்னாராம். எதற்கு? நான் தான் படிச்சு விட்டேனே, 1ஆம் கிளாஸையே திருப்பி திருப்பி படிக்கிறதுக்கு எதுக்கு படிக்கணும்? இல்லை திருப்பி போய் படிங்கிறாராம். பக்தன் போய் படிக்கிறாராம். ஃபஸ்ட்டு வாக்கியத்தை பார்க்குறார், இப்படி படிக்கிறார். ஆமாம், போன வாட்டி நம்ம எழுதி வச்சுட்டு இருக்கிற அர்த்தம் வேறையா இருக்குது, இப்போ வேறையா வர்றதே நமக்கு அர்த்தம், இதனடா மாறி மாறி அர்த்தம் வர்றதே அப்படின்னு யோசிச்சாராம். பகவத்கீதையை திருப்பி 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 படித்தா இதே மகாவிஷ்ணு வேற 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 சுரூபங்களாக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாராம். ஆமாம், சின்ன வயசு குழந்தைக்கு நீங்கள் சாதாரணமாக பணத்தை கொண்டு போய் கையில் காமிச்சல்னா அதை பற்றி என்னன்னே தெரியாது, கிழிச்சு போட்டுடுவோம். நம்ம வயசில் அப்படி பண்ணுவோமா?
வயசானவ அப்படி பண்ணுவாளா? கிடையாது. அதே மாதிரி தான் எந்த காலகட்டம் வர்றதோ அந்த பகவத்கீதையை அந்தந்த காலகட்டத்தில் எடுத்து படிக்கும் பொழுது பகவான் அந்தந்த சமயத்தில் தன்னுடைய அவதாரங்களை வேறு விதமாக பக்தனுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டவராக மாறுவாராம். அந்த மகாவிஷ்ணுவை இந்த திதி சூன்ய நாள் அன்னைக்கு ஜபம் பண்ணிக்கிற இந்த 4 ராசிகள் வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரத்யக்ஷமாக அனுகிரகம் பண்ணுவாராம். எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் போயிடுமா. அந்த தோஷங்கள் நிர்தோஷக, நிர்தோஷம்னா தோஷமே இல்லாமல் ஆகக்கூடிய அற்புதமான சக்தி யாருக்கு இருக்கு? நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதய. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணமே. ராமனுடைய அவதாரம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் கிருஷ்ண பகவான், அதான் மகாவிஷ்ணுடைய அவதாரங்களில் வந்துடுறது. தசாவதாரங்களில் ஒரு அவதாரம். ராமனுடைய அவதாரம் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது, கிருஷ்ணருடைய அவதாரம் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது. அதே மாதிரி நீங்கள் என்னென்ன வேண்டுதலுக்கு இருக்கேலோ அத்துணை வேண்டுதலுக்கும் உங்களுக்கு அற்புதமாக காட்சியளிக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. எதனால் இந்த மகாவிஷ்ணுவுக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு சதுர்த்தசி, சதுர்த்தசி அன்னைக்கு இந்த வேண்டுதல் ரொம்ப விசேஷம். சண்டி ஹோமம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். தேவி மகாத்மீகங்கிற மந்திரத்தை சொல்லி பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. அதில் 13 அத்தியாயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொரு அசுரராக அம்பாள் வதம் பண்ணிட்டு வரக்கூடிய காட்சி இருக்குது. அது சதுர்த்தசி அன்னைக்கு ஒரு வதத்தை பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறம் அம்பாள் தீக்ஷண்யமான காட்சியும் கொடுக்குறாளாம். அப்பேற்பட்ட விசேஷங்கள் நிறைந்த இந்த திதி மாலை 7:11 வரைக்கும் இருந்துன்னு இருக்கு. இது சதுர்தசி திதி. அடுத்தது இன்னைக்கு நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் காலையிலேருந்து இரவு வரைக்கும் இருந்துன்னு இருக்கு. இரவு சித்திர நட்சத்திரத்துக்கு மாறுறது. பௌர்ணமி சித்ரா பௌர்ணமியாக மாறிடுறது. ஆக இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு சிறப்பு யாருது? மகாகணபதி. சர்வ விக்னஹரம் தேவம் சர்வ விக்ன விவர்ஜிதம் சர்வ சித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். நம்பிக்கை வைத்தோருக்கு தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவாராம் விநாயகப் பெருமான். அப்பேற்பட்ட விநாயகப் பெருமானுக்கு சிறப்பான வழிபாடு பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாத சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கையில் ஒரு பிள்ளையார் வச்சுக்கோங்க, பழ வர்க்கத்தை வச்சுக்கோங்க, அழகாக தேங்காய் உடைச்சுண்டு வெளியில் வந்து நம்மளுடைய மொட்டை மாடியிலையோ அல்லது வெளியில் வந்து கிழக்க பார்த்து நின்றுட்டு நேராக சந்திர பகவானை பார்க்கணும். இந்த சந்திர பகவானை பார்த்துட்டு அழகாக தீபத்தில் தீப ஆராதனை காண்பித்து நமஸ்கரணம் பண்ணி குடும்பத்தோட பிரார்த்தனை பண்ணுறது சித்ரா பௌர்ணமிக்கு விசேஷம். சித்ரா பௌர்ணமி என்று சிவ தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவா. கிரிவலம் போடுறது, கிரிவலம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இன்றைய தினத்தில் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மணோதிபத பிரம்மா சிவோவே அஸ்து சதா சிவோ.
இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்வதி பரமேஸ்வரரை வணங்குறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இரவு நாளை இரவு வரைக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி இருக்குது. பகலில் சுவாமி கோயிலுக்கு போகிறவா நாளைக்கு போகுவா, இரவு வழிபாடு பண்ணுறவா இன்றைய தினத்தில் வழிபடுவா. ஆக சதுர்தசி, பௌர்ணமி, ஹஸ்தம், சித்திரை இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் வருதுன்னு சொல்லி இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகளை பற்றி நாளும் நலமும் என்ற விசேஷ நிகழ்ச்சிகளில் பார்த்தோம். சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மீண்டும் நாளும் நலமும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா மகேஷ். நன்றி, வணக்கம்.